Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தாங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் தெரியும், உங்களுக்கெல்லாம் தெரியும், திருமாவளவன், தொல் திருமாவளவன். அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சமீபத்தில் என்னை வந்து ஒரு பிரதமர் வேட்பாளராக பார்க்காம ஒரு சாதாரண துணை முதல்வராக பார்க்குறாங்க, எனக்கு அது ரொம்ப வேதனையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். என்னத்தை சொல்கிறதுன்னே தெரியல. அதாவது மு க ஸ்டாலின் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய உயரம் எனக்கு தெரியும், அதனால் நான் பிரதமருக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஏன் கருணாநிதி கூட என்ன சொன்னார்னா, என் உயரம் எனக்கு தெரியும், அதனால் நான் வந்து இப்போ பிரதமர் பதவிக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டேன், அது சரியாகவும் இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் இந்த திருமாவளவன் என்ன சொல்கிறாரு, என்னுடைய ரேஞ்ச் என்ன, என்னை ஏன் நீங்கள்லாம் ஒரு பிரதமர் வேட்பாளராக பார்க்கக்கூடாது, ஒரு துணை முதல்வர் அளவுக்கு என்னை தாழ்த்தி பேசிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இது வந்து என்னென்னா, ஊர்க்குருவி வந்து பருந்து பார்த்து சொல்லிச்சான், நான் உன்னை விட வசத்தின்னு. அது மாதிரி இருக்குது இவர். ஊர்க்குருவி பருந்துக்கு ஆசைப்படலாமா? இவர் தனிச்சு நின்று ஒரு பொது தொகுதியில் ஜெயிக்க முடியுமா? அவர் நாலு எம்எல்ஏ வச்சதே ஸ்டாலினோட தயவில் அவங்களோட கூட்டணி வச்சு தான் என்ன செஞ்சாங்க, எம்எல்ஏ நாலு சீட்டு கிடச்சிது. இந்த நாலு சீட்டு கிடைக்கிறதுக்கே பிரதமர் கனவு தனக்கு இருக்குங்கிறத சொல்லி காட்டுறாரு. பிரதமர் கனவு காணலாம், யாரும் காணக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அதை வந்து இப்படி பப்ளிக்காக என்னுடைய தகுதி நான் வந்து பிரதமர் வேட்பாளராக்கும், என்னை போய் ஒரு சாதாரண ஒரு மாநிலத்தில் ஒரு துணை முதல்வர் அளவுக்கு என்னுடைய மதிப்பை குறைச்சி மதிப்பிடுறீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதில் வேடிக்கை என்னென்னா, தன்னுடைய நிலைமை என்ன, தனக்கு என்ன தகுதி அப்படிங்கிறத ஒரு அரசியல் தலைவர் தெரிஞ்சு வச்சுருக்கணும். நம்ம வந்து எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ரீச் ஆகிருக்கிறோம், நம்மளை வந்து மக்கள் மதிக்கிறாங்களா? நம்ம தனியாக நின்னோம்னா நம்மளால் எம்எல்ஏவோ எம்பியோ சீட்டு வாங்க முடியுமா? நம்மளே ஒரு பெரிய கட்சியோட தயவில் தான் அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் ஆமாம் போட்டு நம்ம காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது பிரதமர் பதவிக்கு உண்டான ஆள் நான், என்னை போய் ஒரு துணை முதல்வராக நினைக்கிறீங்களே, இதெல்லாம் என்ன கணக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது உண்மைதானா? இது இப்படி அவர் சொன்னது சரிதானாங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். அப்புறம் ஒரு சின்ன வேண்டுகோள், தயவுசெய்து வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். வெறும் ஒன்று புள்ளி நாலு சதவீதம் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறீங்க, மற்றவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. அதனால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.